இன்னைக்கு ஸ்கெட்ச் காப்பி அப்படிங்கிற ஆப் மூலமா எப்படி ட்ரேஸ் பண்றதுங்கிறத பார்க்க போறோம். இந்த ஆப்போட லிங்க் பார்த்தீங்க அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். ஃபர்ஸ்ட் அதை கிளிக் பண்ணி பிளே ஸ்டோர்ல போய் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நீங்க ஸ்ட்ரைட்டாகவும் போய் பிளே ஸ்டோர்ல போய் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஆப் ஓப்பன் பண்ணீங்கன்னா நம்ம ஆட் வரும், அதை வந்து நீங்க க்ளோஸ் பண்ணி விட்டுருங்க, ஓகேவா? அதுக்கப்புறம் ஸ்டார்ட் ட்ரேசிங் அப்படிங்கிறத வந்து நம்ம கொடுக்கணும். இதுல 3 ஆப்ஷன் இருக்கும். இதுல ஃபர்ஸ்ட் ஆப்ஷனான ஸ்டார்ட் ட்ரேசிங் அப்படிங்கிறத வந்து நம்ம கிளிக் பண்ணுவோம். கிளிக் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா இப்போ உங்களோட கரண்ட் கேமரா வந்து ஓப்பன் ஆகும். இந்த டைம்ல நீங்க என்ன பண்ணணும் பாத்தீங்கன்னா கீழே ஒரு ஆப்ஷன் இருக்கு பாத்தீங்கன்னா குட்டியாக ஒரு ஹோம் மாதிரி, அதை கிளிக் பண்ணீங்கன்னா பிக் கேலரி அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா கேலரியில இருந்து உங்களுக்கு எந்த இமேஜ் தேவையோ அந்த இமேஜை வந்து நீங்க செலக்ட் பண்ணி எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா இதுல வந்து நீங்க டிரான்ஸ்பரன்சி அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. இதுல 5 ஆப்ஷன் இருக்கு இல்லையா, அதுல டிரான்ஸ்பரன்சியை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எப்படி டிரான்ஸ்பரண்டா வந்து உங்களுக்கு இந்த பிக்சர் வேணும், ட்ரேஸ் பண்ற அளவுக்கு எப்படி டிரான்ஸ்பரண்டா வேணும் அப்படிங்கிறத யூஸ் பண்ணி நீங்க எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா டெலிட் பிக்சர் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த டெலிட் பிக்சரை நீங்க டச் பண்ணீங்கன்னா ஃபுல்லாவே இந்த கலர் எல்லாம் எடுத்துட்டு அவுட்லைன் மட்டும் இருக்கிற மாதிரி பிக்சர் வரும். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே வந்தது இல்லையா, அந்த மாதிரி வரும். இதுல நீங்க எந்த ஆப்ஷன்னாலும் எடுத்துக்கலாம், ஓகேவா? அதுக்கப்புறம் எடுத்துட்டு இந்த மாதிரி 2 டப்பா வச்சுட்டு அதுக்கு மேல பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி மொபைலை தூக்கி வச்சிருங்க. வச்சுட்டு கேமராவோட பிளாஷ் லைட்டை வந்து ஆன் பண்ணி விட்டுறணும், ஓகேவா? ரெடி பண்ணிட்டு பிளாஷ் லைட்டை ஆன் பண்ணீங்க. ஆன் பண்ணா வெளிச்சம் தெரியுதா? இப்ப பாத்தீங்க அப்படின்னா நீங்க டிராயிங் பண்ண ஆரம்பிச்சிடலாம் பேப்பர்ல. நீங்க இப்ப போனோட ஸ்கிரீனை பாருங்க, என்னோட கையை பார்க்காதீங்க, போனோட ஸ்கிரீன் பாருங்க. அந்த டிராயிங் அந்த பிக்சரோட ஒவ்வொரு பார்ட்டும் எங்கெல்லாம் போதோ அங்கெல்லாம் வந்து என் கையும் போகுது பாருங்க. ஆனா நம்ம அடியில தான் வரைஞ்சிட்டு இருக்கோம். ஆனா பாத்தீங்க அப்படின்னா நம்ம கை எங்கெல்லாம் போகுதோ அதெல்லாம் காட்டும். சோ நம்மளால அக்யூரேட்டா ஒரு பிக்சரை வந்து டிராயிங் பண்ண முடியும். இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா பிக்சர் ஷேக் ஆகாது, இந்த மாதிரி எல்லாம் இருக்காது. இது ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான ஆப். இதை கண்டிப்பா எல்லாருமே யூஸ் பண்ணி பாருங்க. ஸ்கிரீன்லயும் பாருங்க, ஸ்கிரீனுக்கு வெளியவும் என்னோட கை பாருங்க. கரெக்டா அந்த ஃப்ளவர்ல நான் எப்படி டிரா பண்ற பாருங்க. கரெக்டா ஃபினிஷிங் பாருங்க, கரெக்டா வரும். எல்லாம் எதுவுமே மிஸ் பண்ணாம கரெக்டா. நான் இப்ப பாத்தீங்க அப்படின்னா அங்கேயும் இங்கேயுமா டிரா பண்ணி ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நீங்க அப்படி பண்ணக்கூடாது. ஒரு இடத்துல ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னா ஆர்டர் வைஸ் கரெக்டா டிரா பண்ணி கொண்டு வந்து முடிங்க. ஏன் அப்படின்னா நம்ம எங்கனையாவது ஏதாவது வரையாம விட்டுருந்தா நமக்கு தெரியாது, அந்த ஒரு ரீசன் மட்டும்தான்.
கரெக்டா ஏன் நான் உங்களை ஒரு டப்பா வச்சு அதுக்கு மேல வைக்க சொல்றேன் அப்படின்னா, நம்ம கையில பிடிச்சோம்னா கை ஷேக் ஆகும். அப்படி ஷேக் ஆகும் போது பிக்சரோட அந்த இது வந்து உருவம் வந்து மாறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இப்போ ஒரு டப்பா வச்சு அது மேல தூக்கி வச்சுட்டோம்னா அது ஆடாது இல்லையா, நமக்கு டிராயிங் பண்றதுக்கும் ஈஸியா இருக்கும். அந்த ஒரு ரீசன் தான். ஸோ இதை வந்து அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. பாருங்க, நான் கரெக்டா அதுல காட்டும். நம்மளே அந்த போனை பார்த்துட்டு டிரா பண்ணலாம். இதை பார்த்தா நமக்கு ட்ரேசிங் பண்ற மாதிரியே தான் இருக்கும். ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லான ஒரு ஆப்பு. ஓகே, இப்போ டிராயிங் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ பிக்சர் வந்து எப்படி வந்து வந்திருக்கு அப்படிங்கிறத வந்து நம்ம பார்ப்போம். எங்கேயாவது மிஸ் பண்ணியிருந்தா அதை டச் கொடுத்துருங்க. அடுத்து ஃபிளாஷ் ஆஃப் பண்ணிட்டு எடுத்து பாருங்க, பிக்சர் வந்துருச்சு. கரெக்டா டிராயிங் பண்ணி முடிச்சாச்சு. இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்படி வச்சிருக்கீங்க இல்லையா பிக்சரு, நீங்க உயரமா கொண்டு போக கொண்டு போக உங்களோட அது சைஸ் வந்து பெருசா, உங்களுக்கு பெரிய சைஸ்ல வந்து அந்த இமேஜ் வேணும் அப்படின்னா அதை லார்ஜா வந்து உங்களுக்கு காமிச்சிட்டே போகும். இப்போ வந்து நான் 2 டப்பா வச்சு அது மேல வச்சேன், அதுக்கான சைஸ்ல கிடைச்சது. இப்போ நீங்க ஒரு 3 டப்போ இல்ல 1 லிட்டர் பாட்டிலோ இல்ல வேற ஏதாவது வீட்டுல இருக்கிற பொருளுக்கு மேல கொஞ்சம் ஹைட்டா வைக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி பெரிய சைஸ்ல வந்து அது உங்களுக்கு வந்து எலாபரேட் பண்ணி காட்டும். இல்ல இப்ப நான் எக்ஸ்பிளைன் பண்ணது உங்க எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பா இதை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கு எல்லா விதத்துலயும் ஹெல்ப்பா இருக்கும். ஆப்போட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.